என் கூட பிறந்தவங்க 2 பேர், அண்ணன் தங்கச்சி. எங்கள் 3 பேரையும் கொண்டு போய் செக் பண்ணாங்க. செக் பண்ணதில் எனக்கு hiv positive அப்படின்னு வந்தது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது போகும்போது என்ன இந்த பொண்ணு வந்து மாத்திரை வாங்குது, அப்போ இந்த பொண்ணுக்கு இருக்கா, இந்த பொண்ணு வந்து ஏதாவது தவறான வழியில் போயிருக்கா அப்படின்னு கேட்கும் போது அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வெளியே பார்க்குறவங்களுக்கு இந்த நோய் இருக்குன்னு தெரியும், ஆனால் எதனால வந்து பாதிக்கப்பட்டோன்னு தெரியாது.
2001, 2, 3 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா HIV என்ற பேர் கேட்டாலே மக்கள் மத்தியில் ஒரு பயம். வீட்டிலே விட மாட்டாங்க, வீட்டிலேருந்து துரத்திடுவாங்க, இல்லைன்னா their own family members will not accept them in their house. So they have no place to go. இந்த ஹோமில் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 பேர் இருக்காங்க. யாரோ செஞ்ச தவறுக்காக இந்த குழந்தைங்க வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. HIV குழந்தைன்னு அடாப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணப்போ வீட்டில் எல்லாருமே வந்து நான் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு உனக்கு, என்ன திடீர்னு இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறேன், நிறைய குழந்தைங்க இருக்காங்க, ஒய் HIV என்ற வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. வாழ்க்கையில் நம்ம இன்னொரு ஆளுக்கு ஒரு லைஃப் கொடுக்குறோன்னா ஒரு குழந்தை somebody who is very deserving in life அந்த மாதிரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணேன். இந்த ஹோமில் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 பேர் இருக்காங்க. குழந்தைங்க, hiv positive adults 2 பேருமே இருக்காங்கங்க. த குட்டி child is 3 years old, 3 வயசு. பெரியவங்க வந்து 18 இயர்ஸ். ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்னா எஜுகேஷன் தேவைப்படுது. So we see to that all the children are educated and அவங்க மனசில் என்ன தாட் இருக்குதோ அது ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். திடீர்னு ஒரு குழந்தை சிக்காயிட்டாங்கன்னா நாங்களே வந்து ஒரு மெடிக்கல் சென்டர் வச்சுருக்கிறோம். ஒரு குவாலிஃபைட் நர்ஸ் இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து இங்கே நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆன் கால் டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து பார்ப்பாங்க. பட் சில டைமில் வந்து இங்கே மெடிக்கல் சென்டரில் வச்சு பார்க்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல்ஸில் அட்மிட் பண்ணுவோம். ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து நான் போவேன். ஸோ காசு கட்டுறதுக்கு போகணும், அட்மிஷன் பார்க்குறதுக்கு போகணும், அந்த என்ன ப்ராப்ளம்னு டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நான் போவேன்.
2006 வந்து எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அவங்க ஹெச்ஐவியால் இறந்துருக்காங்கன்னு அப்போ தான் எங்களுக்கு முத முதல்ல தெரியும். அப்பா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். வீட்டில் ஃபுட்டு வசதியும் கிடையாது, அந்த மெடிசன் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி வாய்ப்பு எதுவும் கிடையாது. தோல் எல்லாமே வெள்ளை வெள்ளைன்னு ஒரு மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக பொடுகு. என்னை பார்க்க எனக்கே பிடிக்காது, அந்த அளவு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போனால் அங்கே எல்லோரும் சொறி நாய் அப்படி ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்.
இங்கே வந்து ஒரு 2 மாசத்துல அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் இந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எனக்காக அந்த மெடிசன் 25,000 ரூபாய் கொடுத்து அந்த மெடிசன் வந்து எனக்கு முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க.
என்னோடய மேரேஜ் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆன உடனே என்ன ஏதாவது விசேஷம் இருக்குதா, ஏதாவது விசேஷம் இருக்குதான்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் அந்த ப்ரெஷர் வந்து கான்ஸ்டண்ட்டாக எங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. ஸோ அதனால அது ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து ஒரு குழந்தை தத்தெடுக்கலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் லேடி அவங்க வந்து எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு, solomon நீங்கள் வந்து ஒரு hiv குழந்தை தேடுற இல்லைங்களா, hiv குழந்தை என் கையில் இருக்குது, வந்து கூட்டின்னு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணாங்க. But already by that time I had my biological child. So I decided that okay, I should get this child and சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டின்னு வந்திருக்கிறேன். When I took my first child, என்னோடய work schedule plus my wife was working. So ரெண்டு பேருமே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ரூமில் அந்த குழந்தை லாக் பண்ணிவிட்டு நான் ஆஃபீஸ் போயிடுவேன். ஸோ அவனுக்கு ஒரு துணையாக இன்னொரு குழந்தை எடுத்தால் நல்லா இருக்கும் அந்த கான்செப்டில் தான் நான் இன்னொரு குழந்தை நான் எடுத்திருக்கிறேன்.
ஃபஸ்ட் டைம் அப்பா ஹோம் அப்பா தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணும் மோஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் தான் ஃபஸ்ட்டு பையன். அந்த ஃபஸ்ட்டு பையனால் ஹோமில் நான் மட்டும் இருக்கிறதுனால அப்பா வந்து அவங்க வீட்டுக்கே கூப்பிட்டு போயிட்டு அவங்க பசங்களோடய நான் வந்து ஒன்றா தான் இருந்தேன். 10th +1 +2 எல்லாம் முடிச்சு இப்போ காலேஜ் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சு இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன். அங்கே வந்து நான் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டராக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா வந்து எல்லாருக்கும் இங்கே அப்பா ஸ்தானத்தில் இருந்து என்னை இந்த இடத்துல வர வச்சிருக்காருன்னா கண்டிப்பாக அப்பா தான். நான் மட்டும் அந்த இடத்துல அப்பான்னு சொல்லிட்டு எனக்கு வரலன்னா நான் இந்த நிலமையில இருப்பானான்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது.
குழந்தைங்களுக்கு வந்து நிறைய அவங்க டேலண்ட்ஸு வளர்த்துறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இங்கே அவங்களுக்கு கம்ப்யூட்டர் கோர்சஸ் இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் இருக்குது, ட்ராயிங் கிளாஸஸ்ஸு, அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு 12 இயர்ஸ் அண்ட் அபவ் வந்து அவங்களுக்கு இது எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்குறோம். இன்க்ளூடிங் குக்கிங் கிளாஸஸ் அவங்களுக்கு நாங்கள் எடுப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 17 ஸ்டாஃப் இருக்காங்க. அந்த 17 ஸ்டாஃபில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் ஸ்டாஃப் தவிர இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு 13 ஸ்டாஃப் வந்து அவங்களும் hiv positive தான். அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து அவங்களுக்கே போகிறதுக்கு இடம் இல்லை. ரெண்டாவது வந்து அந்த அன்பு பாசம் வந்து வெளியேந்து வரவங்க கிட்ட அவ்வளோ எதிர்பார்க்க முடியாது. திடீர்னு குழந்தைங்க வாமிட் பண்ணுவாங்க, திடீர்னு மோஷன் ஆகிடும், திடீர்னு சிக் ஆகிடுவாங்க, மூஞ்சில எல்லாம் புண்ணு வந்துடும். ஸோ அந்த டைமில் அட்டென்ட் பண்ணுறதுக்கு வந்து வெளியேந்து வரவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கும் அது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஸோ அதனால to empower HIV positive people I started giving them jobs and they only take care of them with love and care.
hiv positive மக்கள் வந்து மேரேஜ் பண்ண முடியாதுன்றது ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. hiv to hiv ரெண்டு பேர் அவங்க மேரேஜ் பண்ணலாம். எங்களுக்கு இருக்கிற கான்டாக்ட்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து நெட்ஒர்க்ஸில் வந்து நாங்கள் ப்ரொஃபைல் கொடுத்து வச்சுருவோம். ஸோ ப்ரொஃபைல் மேட்ச் ஆகிடுச்சுன்னா hiv to hiv கண்டிப்பாக மேரேஜ் பண்ணி கொடுக்கலாம். அண்டு நல்லா ஹாப்பியாக ஆரோக்கியமாக அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போது
நான் கல்யாணம் ஆகும்னு நினச்சி பார்க்கல. ரெண்டாவது என்னை மேரேஜ் பற்றி பேசும் போதே எனக்கு வேணாம், ஏன்னா எனக்குள்ளே ஒரு பாதிப்பு இருந்தது, அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இருந்தேன். 2019 எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. 11/11/2019. மேரேஜ் லைஃப் ஹாப்பியாக இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டும் பாசிட்டிவ் தான். அவங்களும் குழந்தையிலேருந்து வந்தது. அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் மூலியமாக வந்தது 5 வயசில். ஃபேமிலியில் என்ன தான் இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஃபஸ்ட்டு அப்பாவுக்கு அடுத்து இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அப்பா இல்லைன்னா இன்றைக்கி நான் உயிரோடு இருந்திருப்பேனானே தெரியல, இருந்திருக்க மாட்டேன்.
டெத்துன்றது வந்து ஒரு it's an emotional feeling. அப்பான்னு கூப்பிட்றப்போ அந்த ஃபீலிங் வந்து வெரி ஹை. பட் அதே குழந்தை வந்து டெத் ஆயிடுச்சுன்னா என்னோடய கையில் எடுத்துன்னு போயிட்டு அவங்கள வந்து ஃபைனல் ரைட்ஸ் பண்ணுறதுன்றது வந்து it's a very difficult thing. And staff children they have passed away from this place. And ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கே ஒரு சைக்கலாஜிக்கலாக நான் எஃபெக்ட் ஆனேன். So I had to take professional help. HIV AIDS treatment வந்து இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ART ட்ரீட்மெண்ட்ன்ற ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து first line drugs, second line ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. So that is available in India. But மற்ற கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா there are 6 levels of treatment. But government சைட்லேருந்து முயற்சி எடுத்துகிட்டு இது can bring more drugs into India. நிறைய லைஃப்ஸ் வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த குழந்தைங்க எல்லாமே வந்து அப்பான்னு கூப்பிட்றப்போ அந்த ஃபீலிங் இருக்குது பாருங்கள். அது எவ்வளோ காசு பணம் வச்சு வாங்கினாலும் you cannot buy that feeling.